Hi viewers, welcome to Tamil360 TV. காட்டன் துணிகளுக்கு இயற்கையான முறையில் எப்படி kanji போடுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கும். ஒரு சிலருக்கு உடம்போட ஒட்டிக்கணும், ஒரு சிலருக்கு தொலை தொலைன்னு போட்டால் தான் பிடிக்கும், இன்னும் ஒரு சிலருக்கு மொட மொடன்னு உட்காந்தா உடஞ்சிடணும், அந்த அளவுக்கு kanji போட்டால் தான் பிடிக்கும். ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் டோபின்னு ஒருத்தர் வந்து வெள்ளை துணிகளையெல்லாம் எடுத்துகிட்டு போய் வெள்ளாவி வச்சு வெளுத்து kanji போட்டு மொட மொடன்னு கொண்டுட்டு வருவார். ஆனால் இன்னைக்கு வண்ணானும் இல்லை, வெள்ளாவியும் இல்லை. அதுக்கெல்லாம் இனிமேல் கவலைப்படாமல் நம்ம ட்ரெஸ்க்கு நாமளே kanji போட்டுக்கலாம். அதுக்கு தேவைப்படுற பொருள் ஒன்றே ஒன்று அரிசி kanji 1 கப் எடுத்து வச்சுருக்கேன். இப்போல்லாம் குக்கரில் வச்சு சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால சாதத்தை வடித்து தான் சாப்பிட்றோம். மோஸ்ட்லி அந்த கஞ்சியெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நம்மளோட ட்ரெஸ்க்கு kanji போட்டுக்கலாம். வேக வச்ச அரிசியில இருந்து மீதியை வடித்தா அதுதான் இந்த வடித்த kanji. இந்த அரிசி கஞ்சியில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இன்றைக்கி இந்த அரிசி கஞ்சியை எப்படி காட்டன் ட்ரெஸ்க்கு போட்டு மொட மொடன்னு ஆக்கலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அரிசி சாதத்துல இருந்து எப்படி kanji வடிக்கணும்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதை நான் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி 1 கப் கஞ்சியும் 1.5 லிட்டர் வெது வெதுப்பான தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கஞ்சியை இந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த தண்ணியில் ஷர்ட்டாக இருந்தால் 2 to 3 சட்டைகளை நனைக்கலாம். காட்டன் சாரியாக இருந்தால் 1 தான் நனைக்க முடியும். நான் இன்றைக்கி ஒரு காட்டன் ஷர்ட் தான் எடுத்திருக்கேன் kanji போட்டு காமிக்கிறதுக்காக. இப்போ இதை தண்ணியில் நனைக்கிறேன். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறணும், நல்லா ஊறட்டும். கடையில் வாங்குற kanji மாதிரி இதில் வந்து நம்ம எந்த ஃப்ராக்னன்ஸ்க்காக எதுவுமே ஆட் பண்ணலை, வெறும் kanji மட்டும்தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து வாசனை வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த பூ பிடிக்குதோ அந்த பூவை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கஞ்சியில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா துணி எல்லாமே இயற்கையான வாசனை கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ 5 நிமிஷம் ட்ரெஸ் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை எடுத்து முறுக்கி புழிஞ்சுக்கிறேன். முறுக்கி புழிஞ்சிட்டேன். மீதி இருக்க kanji தண்ணியில் ஒரு காட்டன் டாப்பை நினச்சி காமிக்கிறேன்.
இதுவும் ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நான் காய வச்சுட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ரொம்ப முறுக்கி புளிய வேணாம். இப்போ எடுத்து காய போட்டுக்கலாம். இப்போ வெளியில் காற்று நல்லா அடிக்குது, சீக்கிரம் காஞ்சிடும். காஞ்சதுக்கப்புறம் சட்டை எவ்வளோ வெறப்பாக இருக்குன்னு பார்க்கலாம். kanji போட்ட துணிகளை வெயிலில் காய போட வேணாம், நிழல்ல காய போடுங்க. பாருங்கள், இப்போ சட்டை நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ வெறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த சட்டை எவ்வளோ மொட மொடன்னு இருக்குன்னு உங்களால் ஃபீல் பண்ண முடியாது. அதனால நான் இந்த சட்டையை ஆட்டி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ மொட மொடன்னு இருக்குன்னு. உங்களுக்கு சவுண்டு கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். அரிசி கஞ்சியை தவிர வேறு எந்த பொருட்களை யூஸ் பண்ணி ட்ரெஸ்க்கு kanji போடலான்னா, சோள மாவை வெது வெதுப்பான தண்ணியில் கரைச்சி ட்ரெஸ்க்கு கஞ்சியாக யூஸ் பண்ணலாம். அடுத்து உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணியை காட்டன் துணிகளுக்கு கஞ்சியாக யூஸ் பண்ணலாம். நிறைய காய்கறிகளை ஒன்றா போட்டு வேக வச்சு அந்த தண்ணியை வடித்து அதையும் துணிகளுக்கு கஞ்சியாக பயன்படுத்தலாம். ஆரோ ரூட் அப்படிங்கிற கிழங்குல இயற்கையான starch வளமாக இருக்குது. அந்த கிழங்கை வேக வச்சு அந்த தண்ணியையும் கஞ்சிக்கு யூஸ் பண்ணலாம். அடுத்து வீட், அதாவது கோதுமை. கோதுமையை வேக வச்சு தண்ணியை வடித்து கஞ்சிக்கு பதிலாக யூஸ் பண்ணலாம். இப்போ நாம் சொன்ன 6 டிப்பில் எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதில் kanji ரெடி பண்ணி உங்கள் துணிகளுக்கு இயற்கையான மொடமொடப்பையும் வாசனையும் கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் கடைகளில் கிடைக்கிற கெமிக்கல்கள் கலந்த kanji, வாசனை திரவியம் எதுவுமே வாங்க மாட்டீங்க. நீங்களும் உங்களோட துணிகளுக்கு இயற்கையான முறையில் kanji போட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.